சன்மார்க்க அன்பர்களே, ஐம்பத்தி ரெண்டாவது பதிகை பதிகம் ஐந்தாவது திருமுறையிலே தெய்வமணி மாலையில் பதிமூன்றாவது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ, வானையொரு மான் தாவுமோ, வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ, பெரிய மலையை ஓர் ஈச்சிறகினால் துன்புற அசைக்குமோ, வச்சிரத் தூணொரு துரும்பினால் துண்டமாமோ, சூரியனை இருள் வந்து சூழுமோ, காற்றில் மழை தோயுமோ, இல்லை அதுபோல் அன்புடைய நின்னடியர் பொன்னடியை உண்ணும் அவர் அடிமலர் முடிக்கணிந்தோர். கவலமுறு மோ மோகாமம் கவலமுறு மோகாமம் வெகுளியுறு மோமன தற்பமும் விகற்பம் உருமோ. தன்புகழ் செய் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்புகழ் செய் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.